Relax with Ramji நேயர்களுக்கு என் அன்பு வணக்கம். டாக்டர் வைதீபா, அரசு யோகா மற்றும் இயற்கை மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனை. இன்னைக்கு பார்க்க போற டாபிக் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பப்பாளி பழத்தை பத்தி தான். ஆக்சுவலா இதோடைய பலன்கள் பத்தி கேட்கும் போது இப்ப இருக்கிற தாய்மார்களுக்கு ஐயோ எங்கடா பப்பாளி கிடைக்கும்னு தேடி ஓடி போய் வாங்குற அளவுக்கு இதோடைய மருத்துவ குணங்கள் இருக்கு. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம எல்லாருமே பாத்தீங்கன்னாக்கா நம்ம அதிகமா ஃபோன் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அதுவும் குழந்தைங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம எவ்வளவுதான் அவங்கள வந்து வெளியில போய் விளையாடுங்க அப்படின்னு நம்ம புஷ் பண்ணாலும் அவங்க அதிகமா யூஸ் பண்ணக்கூடியது வந்து பாத்தீங்கன்னாக்கா ஃபோன், டிவி, சிஸ்டம், லேப்டாப் இதெல்லாமே யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த கேட்ஜெட்ஸ்ல இருந்து வரக்கூடிய அந்த ரேடியேஷன் ஒன்று அவங்களுடைய பிரெயின் ஹெல்த்தை பாதிப்பு ஏற்படுத்துது, இன்னொன்று அவங்களுடைய கண் பார்வைக்கு வந்து இது கண்டிப்பா வந்து ஒரு ரிஃப்ராக்டிவ் எரர்ஸை வந்து கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. அதுல நிறைய குழந்தைங்க வந்து பாத்தீங்கன்னா இப்பவே 6 வயசு 7 வயசு இருந்தாலும் நல்லா சோடா புட்டி போடுற மாதிரி பெரிய பெரிய கண்ணாடிங்கள் எல்லாம் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அவங்களுடைய கான்சன்ட்ரேஷனும் வந்து டிஸ்டர்ப் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இதுல இந்த பப்பாளியோடைய ரோல் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஃபர்ஸ்ட் இந்த பப்பாளியில நிறைய ஃபைட்டோகெமிக்கல்ஸ் இருக்கு. அதாவது இதுல இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட் ஆனது நமக்கு கேன்சர் வராம தடுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. அந்த ஆன்டி ஆக்சிடென்ட்ல குறிப்பா சொல்லிட்டு வரணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் லைகோபின். இந்த லைகோபின் அப்படின்றது வந்து என்னன்னா, நம்மளுடைய ரெட்டினல்ல இருக்கக்கூடிய அந்த எபித்தேலியல் செல்ஸ்ல ஏதாவது டேமேஜஸ், இது என்னன்னா நம்மளுடைய கண்ணுல இருக்கக்கூடிய ஒரு பகுதி, இந்த ஏரியால ஏதாவது டேமேஜஸ் வந்துச்சு அப்படின்னா இது நம்மளுடைய விஷனை வந்து அஃபெக்ட் பண்ணும். ஸோ அப்போ அதனால சில நேரத்துல அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா ரெட்டினல் டிட்டாச்மெண்ட்ஸ் இருக்கலாம், இல்லை அந்த கார்னியல் டேர் ஏற்படலாம். சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா கண் வந்து ரொம்ப ட்ரைனஸை வந்து டெவலப் பண்ணிட்டே போகும். இந்த பப்பாளியில இருக்கக்கூடிய அந்த லைகோபின் அவங்களுடைய அந்த ரெட்டினல் எபித்தேலியல் செல்ஸை ஸ்ட்ரென்தன் பண்றதுக்கு ஹெல்ப் பண்ணுது. இந்த மாதிரி எந்த ஒரு ரேடியேஷன்ஸ் ஏதாவது ப்ளூ லைட் எல்லாம் வருது, அந்த ரேடியேஷன்ஸ் எல்லாம் வருதுன்னா அதனால நம்மளுடைய பார்வை பாதிப்பு அடையாம ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறதுக்கு இது ஹெல்ப் பண்ணும். அதுக்கு அந்த லைகோபின் மட்டும் இல்லைங்க, அதுல இருக்கக்கூடிய கெரோட்டின்ஸும், அதாவது கெரோட்டினாய்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்போ எல்லாருக்கும் தெரியும், சின்ன வயசுல நம்ம படிச்சிருக்கோம், மஞ்சள் கலர்ல இருக்கக்கூடிய பழங்கள் காய்கறிகள்ல எல்லாத்துலயுமே நமக்கு விட்டமின் ஏ வந்து ஜாஸ்தி இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்திருக்கோம். இந்த விட்டமின் ஏயோட சேர்த்து நமக்கு இந்த பீட்டா கெரோட்டினாய்ட்ஸ் எல்லாமே கிடைக்கிறதுனால இது நம்மளுடைய பார்வையை மட்டும் இல்லாம நமக்கு இந்த மாதிரி மேக்குலார் டீஜெனரேஷன் ஏற்படாம தடுக்கிறதுக்கும், இந்த ஹார்ம்ஃபுல் ரேஸ் வந்து நம்ம கண்ணை வந்து பாதிப்பு ஏற்படாம தடுக்கிறதுக்கும் இது வந்து ஹெல்ப் பண்ணும். ஸோ அப்போ இப்போ புரியுதா நான் எதனால சொன்னேன் அப்படின்னுட்டு? பப்பாளி வந்து பாத்தீங்கன்னா it's an excellent ஃபுட்டுங்க. இது ஒரு பல்கி ஃப்ரூட்டும் கூட. இது வந்து பாத்தீங்கன்னா எந்த நோயாளியா இருந்தாலும் இதை தாராளமா சாப்பிடலாம். ஒரு சுகர் பேஷண்டா இருந்தாலும் சாப்பிடலாம், டயபெட்டிக் பேஷண்ட் வந்து சாரி ரெண்டும் ஒண்ணுதான், டயபெட்டிக் பேஷண்ட்டாக இருந்தாலும் சாப்பிடலாம், பிபி பேஷண்ட்டாக இருந்தாலும் சாப்பிடலாம். ஈவன் கிட்னி ஃபெயிலியர் பேஷண்ட்ஸுக்கு கூட நாங்கள் ஒரு வேளை மீலாவே, அதாவது ஒரு டயட்டாவே கொடுக்கக்கூடியது எதுன்னு கேட்டிங்கன்னா இந்த papaya தான். ஏன்னா இதுல இருக்கக்கூடிய அந்த nutrition உம் சரி, அந்த பல்கினஸும் சரி, அந்த கெலோரிஸும் சரி, அவங்களுடைய பாடியை வந்து டீடாக்ஸ் பண்ணி அதே நேரத்துல எனர்ஜியா கன்வெர்ட் பண்றதுக்கு இது வந்து ஒரு எக்ஸலண்டான food. So first of all இது மலச்சிக்கல் ஏற்படுத்தவே படுத்தாது. ஏன்னா நமக்கு நல்ல ஒரு லாக்ஸேட்டிவ் எஃபெக்ட், அதாவது மலம் இலக்கியா வந்து இருக்கும். ஏன்னா இது ஒரு பல்கி ஃப்ரூட்டு, அதுல நாறு சத்தும் ஜாஸ்தி இருக்கிறதுனால. இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா இதுக்கு ஆன்டி எலிமெண்டிக் ப்ராப்பர்ட்டியும் இருக்கு. இப்போ சின்ன பிள்ளைங்களுக்கு சீக்கிரமா அவங்களுக்கு வயிறுல வந்து அந்த வார்ம்ஸ் எல்லாமே ஃபார்ம் ஆகும். அதனாலதான் என்ன சொல்லுவேன்னா, பப்பாளி விதைய வந்து அரைச்சி பூசணி விதையோட சேர்த்து அவங்களுக்கு அந்த வயிற்றுல இருக்கக்கூடிய அந்த இது வார்ம்ஸை வந்து கிளீன் பண்றதுக்காக நம்ம கொடுக்க சொல்லுவோம். அதே அவங்களுக்கு பப்பாளியே நீங்க வந்து ஸ்நாக்ஸாவோ டயட்டாவோ கொடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஜீரண சக்தி இருக்கும், மோஷன் ஃப்ரீயா போவாங்க. ஸோ இந்த மாதிரி வேர்ம் இன்ஃபெஸ்டேஷன் வராம தடுக்கிறதுக்கு இது வந்து ஹெல்ப் பண்ணும். இந்த பப்பாளியில வந்து பாத்தீங்கன்னாக்கா நமக்கு எப்படி நமக்கு கேரட்டினாய்ட்ஸ் அண்ட் லைகோபின் ப்ரெசென்ட் ஆயிருக்கோ அதே மாதிரி ஜீசாந்தின் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்டும் இருக்கு. இது என்ன பண்ணும் அப்படின்னா, ஒண்ணு நம்மளுடைய சருமத்தை மெயின்டைன் பண்ணுது, இன்னொன்னு இந்த மாதிரி நம்மளுடைய பாடியை நல்லா டீடாக்ஸ் பண்ணி குறிப்பா ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கிறதுக்கு இது ஹெல்ப் பண்ணும். ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ்னா நம்ம உடம்புல வளர்சிதை மாற்றத்துக்கு அப்புறமா நம்மளுடைய செல்கள்ல வந்து டேமேஜஸ் ஏற்பட்டு ஸோ ஆக்சிஜனுடைய குறைபாடும் அதே நேரத்துல கழிவுகள் அதிகமா இருக்கக்கூடிய அந்த ஃப்ரீ ரேடிக்கல்ஸும் ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னா இதுவே நமக்கு பல நோய்களை கொண்டு வரும். இந்த ஆன்டி ஆக்சிடென்ட் அந்த பப்பாளியில இருக்கக்கூடியது என்ன பண்ணும் அப்படின்னா, இது நமக்கு அதை வந்து டீடாக்ஸ் பண்ணி அந்த ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கிறதுக்கு இது ஹெல்ப் பண்ணுது. நிறைய ஆய்வுகள்ல இந்த பப்பாளிக்கு வந்து கேன்சரை தடுக்கக்கூடிய தன்மை இருக்கு அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதே நேரத்துல அவங்களுக்கு வந்து ரெஜுவினேஷன், அப்போ எக்ஸாம்பிள் இப்போ அவங்களுக்கு வந்து ஒரு இடத்துல கேன்சர் வந்துருச்சுன்னு வைங்களேன், ஆட்டோமேட்டிக்கா அது வந்து சீக்கிரமா எல்லா இடத்துலயும் பரவ ஆரம்பிச்சிடும். அது ஒவ்வொரு கேன்சரோடைய தன்மையை பொறுத்து. ஸோ இந்த மாதிரி மெட்டாஸ்டேசஸ் ஆகாம ப்ரிவென்ட் பண்றதுக்கும் அதே நேரத்துல அவங்களுடைய ஹெல்த்தை வந்து நல்லா இம்ப்ரூவ் பண்றது, சிம்டமேட்டிக்கா அவங்களுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் கொடுக்கறதுக்கும் இந்த ஃபுட் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இன்னும் இந்த மாதிரி நிறைய health இன்ஃபர்மேஷனோட உங்களை அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.